கேரளாவிலே வயநாடு என்ற ஒரு இடம் இருக்கிறது. அங்கே தொடர் மழையினால் சுமார் இருநூற்றி எழுபதுக்கு மேற்பட்டவர்கள் அந்த சேற்றில் சிக்கி மண் சரிவால் அவர்கள் இறந்துவிட்டார்கள், காலமாய்விட்டார்கள். காரணம், மண் சரிவு இவர்களையெல்லாம் மூடிவிட்டது. அதுதான் பேசும் பொருளாக எல்லா செய்திகளிலும் வருகிறது. பலரை காணவில்லை என்று சொல்கிறார்கள். இவர்களையெல்லாம் மீட்டெடுக்க இராணுவ படையினர் அங்கே முகாமிட்டு அவர்களுக்கு உதவி செய்து வருகிறார்கள். இதையெல்லாம் செய்திகள் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. இப்படி இருநூற்றி எழுபது பேருடைய சடலங்கள் வருவதை பார்க்க முடிகிறது. இது ஒரு இயற்கை பேரிடர் என்றாலும் இதற்கு சிலர் சாயம் பூசுகிறார்கள். முன்னெச்சரிக்கையாக தெரிவிக்கவில்லை, இப்படி ஒரு பேரிடர் நடக்கும் என்று அரசியல் சாயம் பூசுகிறார்கள். எனக்கு எப்பொழுதுமே ஒரு கேள்வி உண்டு. அது என்ன கேள்வி என்றால், கடவுள் இருப்பதாக அவர் எல்லா நேரத்திலும் உதவி செய்வார், காப்பாற்றுவார் என்பதுதான். அது பல நிகழ்ச்சிகள் மூலம் அது பொய் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் மக்கள் தனக்கென்று வராத வரை அவர்கள் இந்த நம்பிக்கை அவரை விட்டு அகலவே அகலாது. ஏனென்றால் அவர்களுக்கு அப்படி ஒரு திடமான நம்பிக்கை. எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. இந்த நிகழ்ச்சியின் மூலம் வயநாடு, கேரளா நான் பலமுறை சென்று வந்துள்ளேன். கொச்சின் சென்று வந்துள்ளேன், திருவனந்தபுரம் சென்று வந்துள்ளேன். மேலும் பல இடங்களுக்கு நெடும்பாசாரி என்ற விமான நிலையம் கூட நான் சென்று வந்துள்ளேன். அந்த அளவிற்கு எர்ணாகுளம் சென்று வந்துள்ளேன். எந்த இடம் எனக்கு தெரியும், பல முறை சென்று வந்துள்ளேன். அங்கே தீவு போல ஒரு இடமும் இருக்கும், அதெல்லாம் தெரியும். இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி மனதுக்கு சோகத்தை தருகிறது, மனசுக்கு கஷ்டமாக இருக்கிறது. எந்த கடவுளும் எந்த காலத்திலும் காப்பாற்றியது இல்லை என்பதை சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.